வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேன் கார்டு ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட். பேன் கார்டு ரத்து அது என்ன அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, பேன் கார்டு உள்ள அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட பேன் கார்டும் ஆதார் கார்டையும் இணைக்கணும்னு சொல்லி பார்த்திங்கன்னா மத்திய அரசால் சொல்லியிருந்தாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலக்கெடு கொடுத்துருந்தாங்க, பேன் கார்டும் ஆதார் கார்டும் இணைக்கணும்னு சொல்லி. இது கடந்த 2-3 வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்காமல் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாத இறுதி தான் வந்து கடைசின்னு சொல்லியிருக்காங்க. அதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட பேன் கார்டும் ஆதார் கார்டும் இணைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பேன் கார்டு ஆதார் கார்டு இணைக்காதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பேன் கார்டு ரத்து செய்யப்பட்டால் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வங்கி சம்மந்தப்பட்ட பரிவர்த்தனைகள், மேலும் வந்து பார்த்திங்கன்னா பண பரிமாற்றம் போன்றவற்றை எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உபயோகிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 2025 டிசம்பர் கடைசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைச்சிடுங்க. அது பேன் கார்டு ஆதார் கார்டு எப்படி இணைக்கணும், அது இணைச்சிருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கான வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படி செக் பண்ணணுன்னு அதில் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் பேன் கார்டும் ஆதார் கார்டும் இணைச்சிருக்கிறது எப்படி இணைக்கணும்னு சொல்லி அதில் போட்டிருக்கோம். அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இணைஞ்சிருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா இணைச்சிக்கோங்க. இல்லைனா உங்களோட வங்கி பரிவர்த்தனைகள் அனைத்துமே ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.